ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டிப்ஸ் எல்லாம் பார்த்து பண்ணுங்கள். ஏதாவது ஒரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் சொல்லுங்கள். எல்லாருமே நல்லா இருந்துட்டு போட்டுமே சொல்லலாமே, நம்ம இந்த உதவியாவது நம்ம அவங்களுக்கு பண்ணலாம் இல்லையா? இப்போ நான் வந்து அடுத்த டிப் என்ன சொல்ல போகிறேன்னா, இதுவும் செவ்வாய்க்கிழமை பண்ணுறதுக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இதையும் வந்து பண்ணாக்கா நமக்கு நல்லா வந்து பண வசதி வந்து நல்லா இருக்கும். ஓகேங்களா? இது டிப்ஸ் என்னன்னாக்கா, இப்போ வந்து உங்களுக்கு வறுமையில் இருக்கீங்க, பண வசதி இல்லை, பண வசதியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் உபயோகமாக இருக்கும். ரெண்டாவது வந்து ஏற்கனவே வறுமையில் இருக்கிறவங்க நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வர்றதுக்கும், ஓவர் நைட்டு எல்லாருமே பணக்காரங்களை ஆகிட முடியாது, நெக்ஸ்ட் ஸ்டெப் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு சின்னதாக இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த பிளேட்டில் என்ன பண்ணுங்கன்னாக்கா, பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, பச்சரிசி தான், என்ன அரிசின்லாம் கேட்காதீங்க, பச்சரிசி தான். இந்த மாதிரி வந்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ சில பேர் வந்து பெரிய அகல் விளக்கு வச்சா, பெருசாக ஒரு பிளேட் வச்சா நிறையா வந்துடும், அதெல்லாம் கிடையாது. என்ன பண்ணினாலும் மனசார கடவுளை பிரார்த்தனை பண்ணின்னு பண்ணுங்க. இந்த பச்சரிசி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மண் அகல் எடுத்துக்கோங்க. அதை வந்து இது மேலே வைக்கணும். பார்த்துக்கோங்க, இது மேலே வைக்கணும். வேறு எதுவும் நீங்கள் பண்ண வேண்டிய தேவையில்லை. அது மேலே வைங்க. முடிஞ்சால் பச்சரிசியில் 1 ரூபாய் காயின் ஒன்று போடுங்க. போட்டுட்டு சுத்தமான பசுனை வாங்கிக்கோங்க. எங்கிட்டே எனர்ஜைஸ் பண்ண பசுனை இருக்குது. கிலோ வந்து 1000 ருபீஸ் வரும். அது உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். ஓகேங்களா? அது சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், உடலுக்கும் நல்லது பசுனை. என்னன்னாக்கா வயிறு புண்ணு வாய் புண்ணெல்லாம் ஆற்றும். இந்த மாதிரி வந்து பசுனை இருக்கும். கடையில் கேளுங்க, கொடுத்தா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் எங்கிட்ட வாங்கிக்கணும்னா வாங்கிக்கோங்க. கிலோ 1000 ருபீஸு. இது வந்து என்னன்னாக்கா, இதில் திரி, பஞ்சு திரி பாருங்கள், இந்த மாதிரி வாங்கிக்கோங்க, ரவுண்டு திரியா. அப்போ தான் உங்களுக்கு வந்து நெய் வந்து கம்மியாக செலவழியும், அதுக்காக சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து வாழைத்தண்டுலேருந்து எடுத்த நார். இதையும் இதோட சேர்த்து திரிச்சுக்கோங்க. ஓகேவா? திரிச்சிட்டு பசுனையில் அப்படியே முக்கிட்டு இதில் இப்படி போடுங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி போட்டுட்டு இந்த தீபத்தை செவ்வாய்க்கிழமை நீங்கள் சாயந்தர வேளையிலையும் ஏற்றலாம், காலம்பரை நீங்கள் பூஜை பண்ணுற டயத்துலையும் ஏற்றலாம். சாமிக்கிட்ட ஏற்றி வைங்க, போதும், அவ்வளவே தான். அடுத்த வாரம் திருப்பி இந்த அரிசியை மாற்றிடுங்க. அரிசி நீங்கள் இதுக்கு நைவேத்தியம் ஆனத்துக்கு பண்ணியாச்சு, அதனால் நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். காயின் அப்படியே இருக்கட்டும், அகலும் அப்படியே இருக்கட்டும், இந்த திரியும் இதுவும் மட்டும்தான் நீங்கள் மாற்ற போகிறீங்க. திருப்பி ஏற்றுங்க. ஓகேங்களா? எவ்ரி வீக் இது பண்ணிகிட்டே வாங்க. பணம் வரவே அப்படியே வந்து ஜாஸ்தி பண்ணும். பண வறட்சியே இருக்காது, பண வரவு வந்து ஜாஸ்தியாகும். இதுக்கு தேவையான பொருள் வந்து பஞ்சு திரி, வாழைத்தண்டு நார்.
ஒரு மண் அகல் விளக்கு, கொஞ்சம் பச்சரிசி, ஒரு சின்ன பிளேட்டு, பசு நெய், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இது பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 100% வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பண்ணிவிட்டு நீங்கள் பேசுங்க, ஓகேங்களா? அதோடு வந்து உங்களுக்கு எனர்ஜைஸ் பண்ணின ஆன்மீக பொருட்கள் எது வேணும்னாலும் நீங்கள் வந்து உங்களுடைய ராசி நட்சத்திரம் உங்கள் பிரச்சனை என்னங்கிறத வாய்ஸ் மெசேஜாக அனுப்பிடுங்க வாட்ஸ்அப்பில். நான் உங்களுக்கு எது சூட் ஆகுங்கிறத சொல்லேன். இதோட ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எது வேணும்னாலும், தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்கு, எதுக்காக இருந்தாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம். எல்லாம் விவரமாக சொல்லியிருக்கேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பண்ணுங்கள், ஓகேவா? பண்ணிட்டு பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்து எல்லாரும் சந்தோஷமாக.